பிள்ளைகள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவருடைய உடல் நிலையில் நோய்வாய்ப்பட்டு இருந்தாலும் சரி, எல்லாம் தெய்வத்தை வைத்து சரி செய்து கொடுத்து விடுவேன். பல பேருக்கு இறந்து விடுவார்கள் என்கின்ற வார்த்தை சொன்னவர்களுக்கு அன்று நான் உயிர் பிழைத்து வருகின்ற அளவிற்கு செய்து கொடுத்திருக்கின்றேன். இதை நான் யாருக்கும் தெரியப்படுத்தவில்லை, நானாக தான் வைத்து செய்து கொண்டிருந்தேன். இப்பொழுது அந்த அங்காள பரமேஸ்வரி கோவிலுக்காக என்னுடைய முழு விவரத்தை உங்களுக்கு சொல்லுகின்றேன். அதே போல் திருமண தகவல் மையம், RR திருமண தகவல் மையம் நடத்தி கொண்டு வருகிறேன். சித்திரை திருவிழா வரைக்கும் எல்லா மதம் ஜாதி இனத்தவர்கள் அத்தனை பேருக்கும் திருமணம் தகவல் மையத்தில் பதிவு செய்து கொள்ளலாம் இலவசமாக, ஆணாகவும் பெண்ணாக இருந்தாலும். அதே போல் வயது மூப்பாக இருந்து திருமணம் ஆகாமல் இருந்தாலும் தெய்வத்துடைய அனுகிரகங்களை வைத்து தெய்வத்திடத்தில் கொடுத்து தெய்வத்தின் மூலமாகவே ஜாதகத்தை கணித்து எந்த வகையில் எப்படி செய்ய வேண்டும் என்று அதை சரி செய்து உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்து கொடுப்பேன். எந்த வகையிலும் நீங்கள் இலவசமாக பதிவை பதிவு செய்து கொள்ளலாம். சென்னையில் இருக்கின்றேன். என்னுடைய தொலைபேசி நம்பர் 9444025177. சரியான ஒரு தொலைபேசி நம்பரை இதில் திரும்பவும் பதிவிடுகிறேன். 9444021577. நான் உங்கள் இந்த பதிவோடு அந்த நம்பரையும் கொடுக்கின்றேன். ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாகவும் அனுப்பி வைக்கலாம், அல்லது அச்சரப்பாக்கம் திருவிழாவில் அன்றே வந்து எங்களிடத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். இது யாருடையும் பணம் என்பது இல்லை, இலவச பதிவு தான் சித்திரை திருவிழா வரைக்கும். RR திருமண தகவல் மையம் சென்னை வளசரவாக்கத்தில் உள்ளது. என் வீடும் சென்னை வளசரவாக்கம் ஆழ்வார் திருநகர், அந்த நகரில் தான் இருக்கின்றேன். நீங்கள் சென்னையில் பார்க்க வேண்டும் என்றாலும் என்னை வந்து பார்க்கலாம், அல்லது வெளியே அந்த ஊரில் இருக்கின்றவர்கள் களத்தூர் வில்லேஜ் அச்சரப்பாக்கம் டோல்கேட்டில் வலது கையாக திரும்புகின்ற பொழுது சென்னையிலிருந்து வேறு இடத்திலிருந்து வருகிறது என்றால் விலாசம் சொல்லுகின்றேன். அந்த விலாசத்துக்கு நீங்கள் வரலாம். நல்லபடியாக இருக்கும். தெய்வத்தையும் நல்லபடியாக வைத்திருக்கின்றேன். அந்த தெய்வங்கள் அங்கு நான் கல்லாக தான் இறக்கி கொடுத்து இப்போது சிலையாக மாறி இருக்கிறது. நல்ல அந்த இடம் நீங்கள் காலை வைத்து சென்றாலே மிகவும் அருமையாக இருக்க வேண்டிய கோவிலாக இருக்கும். வெற்றி உங்கள் பக்கத்தில் இருக்கும். நல்லவைகள் நல்லவைகளாக நடக்கும். எந்த ஒரு குறையும் இருக்காது. தெளிவு எப்பவுமே இருந்து கொண்டிருக்கும். மனக்குழப்பம் இல்லாமல் நிம்மதியாக இருப்பதற்கு வழிவகுத்து தருகிறேன். நான் கேட்டதற்காக, நான் பதிவு போட்டதற்காக எனக்கு நிதி உதவி செய்தவர்கள் அந்த ஆலயத்திற்கு சிறுக சிறுக 50 ரூபாய், 100 ரூபாய், 11 ரூபாய் என்று அதை செய்தவர்களும் சரி, மேலே அதிகமாக செய்தவர்களும் சரி, நேரடியாக என்னிடத்தில் செய்தவர்களுக்கும் மிக்க நன்றி. என்னுடைய அப்பா ராஜா மகாராஜா மாயாண்டி, ஹைகோர்ட் மகாராஜா மாயாண்டி, அவர் வந்து உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் செல்வ செழிப்போடு இருப்பதற்கு வழிவகுத்து தருகிறேன். எல்லா வகையிலும் எல்லா பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக எல்லோரும் வாழ்வதற்கு வழிவகுத்து தருகின்றேன். நல்லது நடக்கட்டும், பேர் புகழ் சிறந்து விளங்கட்டும். முடித்துக் கொள்கிறேன். வணக்கம். எந்த ஒரு நிலையிலும் என் நம்பரை நான் போடுகின்றேன். என்னிடத்தில் எப்போது வேண்டுமானாலும் பேசலாம்.